நவம்பர் ஒன்று தமிழ்நாடு ஆஹ், தினத்தை முன்னிட்டு மக்கள் தலைமை கட்சி, கா பூபாலன் அறக்கட்டளை, பெரியார் காமராசர் பேரவை ஆஹ், இதை கா- இதை முன்னிட்டு வாழ்த்துகிறோம். இன்று சட்ட ஆலோசகர் லா மு பழனி சோழபிரியன் எம்ஏ பிஎல்எம், தலைவர் கா பூபாலன் மற்றும் நிர்வாகிகளும் ஆஹ், திருப்பத்தூர் மாவட்டத்தில் நம்ம வணிகர் பயன்பாட்டுக்கான சொற்பட்டியலை துண்டு பிரசாரம் செய்துள்ளோம். அனைவருக்கும் எங் எங்களது நவம்பர் ஒன் தமிழ்நாடு நாளை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் என்ன ஒரு வார்த்தை பேசுங்க.
நவம்பர் ஒன்று என்பது தமிழ்நாடு பிறந்த தினம், தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட நாளாகும். இந்த நாள் நாம் எதற்கு அடையாளமாக முன்னிறுத்துகிறோம் என்றால், நம்முடைய முன்னோர்கள் கு- குமரி வரை குமரி முதல் இமயம் வரை ஆண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்கும் தன்னுடைய வணிக செயல்கள் மூலம் தமிழை பரப்பியிருக்கிறார்கள். தமிழ்.